மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் மாண்புமிகு அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா அவர்கள் கூகுள் உயர் நிர்வாகிகளை இன்று மவுண்டைன் வியூ வளாகத்தில் சந்தித்தனர். சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட கூகுள் பிக்சல் எயிட் அலைபேசிகள் தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகின்றன. இந்த உற்பத்தியை மேலும் விரிவுபடுத்துவது மட்டுமின்றி அந்நிறுவனத்தின் பல்வேறு செயல்பாடுகளை தமிழ்நாட்டில் விரிவுபடுத்துவது குறித்து ஆய்வு செய்வதற்கான ஆலோசனை நடைபெற்றது. மாநிலத்தின் ஸ்டார்ட் அப்கள், தொழில்துறை சுற்றுச்சூழல் இயக்கம் மற்றும் எதிர்காலத்திற்கான திறன் ஆகியவற்றில் ஏஐ கண்டுபிடிப்புகள் மூலம் வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக கூகுளுடன் இணைந்து தமிழ்நாடு ஏஐ ஆய்வகங்களை நிறுவ முன்மொழியப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய மேம்பாட்டு முயற்சியான நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கூகுளுடன் இணைந்து எதிர்காலத்தில் இருபது லட்சத்திற்கும் அதிகமான இளைஞர்களுக்கு அதிநவீன ஏஐ திறன்களை பயிற்றுவிக்க மாநிலம் தயாராக உள்ளது. இதற்காக கூகுள் நிறுவனமும் தமிழ்நாடு தொழில் வழிகாட்டி நிறுவனமும் இணைந்து தமிழ்நாட்டில் செயற்கை நுண்ணறிவு ஆய்வகங்களை நிறுவுவது குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது.